ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ட்ரேடிங் பேஷனுக்கும் அடிக்ஷனுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையர், ஆப்ஷன் செல்லர் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து இன்வெஸ்டராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே இன்வெஸ்டர் காட்டிலும் optionbuying அண்ட் செல்லிங் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஆப்ஷன் பையர் வந்து எதனால் அதிகமாக வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை வந்து லாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு காரணத்தை வந்து நான் சொல்கிறேன். ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து nifty, ஃபின் nifty, சென்செக்ஸ், அப்புறமா banknifty, mid cap Nifty, so இந்த மாதிரி வந்து ஒரு பல செக்டார்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ nifty அப்படிங்கிறது நான் வந்து ஒரு காமனாக வந்து எடுத்துக்கிறேன். nifty வந்து பார்த்திங்கன்னா வீக்லி இருக்கிறதுனால ஸோ வீக்லியில் நமக்கு வால்யூம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சென்செக்ஸ்லேயும் நமக்கு வந்து வால்யூம் வந்து வீக்லி எக்ஸ்பைரியில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ரெண்டு இதை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பையர், ஓகேங்களா? ஸோ பையரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ஃபஸ்ட் ஃபைவ் மினிட்ல வந்து ஏதாச்சும் ஒரு இதை வந்து வாங்கிடணும். ஓகேங்களா? ஸோ வாங்கி போட்டு அது வந்து லாஸ் ஆகுது அப்படின்னா அதை வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஆப்ஷனை வந்து வாங்குறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒன்று கட் பண்ணிவிட்டு இன்னொன்று வாங்குறது. ஓகேங்களா? ஸோ இன்னொன்று வந்து லாஸில் வரும்போது அதை கட் பண்ணிவிட்டு இதை வாங்குறது. ஸோ இந்த மாதிரி வந்து காலா புட்டா காலா புட்டா புட்டா காலா அப்படிங்கிறத நம்ம வந்து மாற்றி மாற்றி வாங்கும்போது லாஸஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணுறீங்க அப்படின்னா அது எதனால் அந்த கால் ஆப்ஷனை நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் அனலைசஸ் பண்ணால் மட்டும்தானே உங்களுக்கு வந்து மார்க்கெட் இந்த டைரெக்ஷனில் இப்படி இருக்க போகுது, இல்லை இந்த ப்ரைஸுக்கு மேலே இப்படி இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து இந்த டைரெக்ஷன் வந்து போக போகுது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதில் வந்து எந்த ஒர்க் அவுட்டுமே பண்ணுறதில்ல. அப்படி பண்ணாமல் நீங்கள் வந்து பிளைண்டாக வந்து ஒரு ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு லாஸஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் வந்து நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த ட்ரேட் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத ஒரு டிசிஷனுக்குள்ளே வரீங்க. மார்க்கெட் வந்து அப் சைடில் இருக்குமா இல்லை டவுன் சைடில் இருக்குமா, இல்லை இன்றைக்கி வந்து optionselling பண்ணலாமா, இல்லை இன்றைக்கி optionbuying பண்ணால் நமக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து முன்கூட்டியே எத்தனை பேர் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்க. பேஷனாக எடுத்து பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ப்ரீ மார்க்கெட் அனலைசஸ் வந்து பண்ணுவாங்க. மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது, கிஃப்ட் nifty எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ஸோ ஓப்பன் பாசிட்டிவ் வந்து ஓப்பன் ஆகும்போது நமக்கு வந்து மார்க்கெட் வந்து அந்த கேப் அப் வந்து தக்க வச்சுக்குமா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணணும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது, அப்புறமா ஆக்டிவ் கான்ட்ராக்ட் எவ்வளோ இருக்குது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இந்த ப்ரைஸுக்கு மேலே நின்றுச்சுன்னா ஷார்ட் கவரிங் வரும். ஸோ அது ஷார்ட் கவரிங் எதனால் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தா மட்டும்தான் உங்களால் வந்து அட்லீஸ்ட் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியலனாலும் லாஸை குறைச்சிக்க முடியும். ஓகேங்களா?
ஸோ இப்போது நைன் ஃபிஃப்டீனுக்கு ஓப்பன் ஆகும்போது நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு மரத்தடியிலையோ இல்லாட்டி டீ கடையிலையோ போயிட்டு உட்காந்து ட்ரேட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி மொபைல் வச்சு பார்த்து பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி தான். அப்புறமா பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ட்ரேட் எடுக்கிறது. ஓகே, ஒரு ட்ரேட் எடுத்திங்கன்னா அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணுறது, மறுபடியும் வந்து அடுத்த ட்ரேட் வந்து ஆப்போனண்ட்டில் நம்ம எடுக்கிறது. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அது வாங்குறதுக்குள்ளே அதோட டார்கெட் வந்து முடிஞ்சு போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ அங்கே போயிட்டு ஹையில் போயிட்டு வாங்குறது. ஸோ அப்போ ஹையில் வாங்கும்போது அது என்ன ஆகும், ரிவர்ஸில் வரும், அதை கட் பண்ணுறது, மறுபடியும் புட் ஆப்ஷனை வந்து வாங்குறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து லாஸஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ஒரு call and put option A T M price வந்து எவ்வளோ இருக்குது அண்ட் எவ்வளோ ப்ரீமியம் டிகே நடக்குது, அதாவது செக்டர் பேஸ் பண்ணி. ஓகேங்களா? ஸோ அப்போ எந்த ஸ்கிரிப்டில் உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ரீமியம் டிகே நடக்குது அப்படிங்கிற ஒரு லாஜிக்கும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது தெரியாமல் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி எடுக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து லாஸ் வந்து நிறைய வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் ஒரு மார்க்கெட் வந்து மேலே போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் ஆப்ஷன் வந்து எடுத்துப்பாங்க. கால் ஆப்ஷனை எடுத்துட்டு ஒரு நூறுரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்போம். ஸோ அப்படி நூறுரூபாய்க்கு வாங்கும்போது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறுரூபாய்க்கு கீழே வருது அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து எஸ்எல்ல வந்து வெளியே வந்துடணும். ஓகேங்களா? ஸோ நூறுரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா இங்கேருந்து வந்து மேலே நூறுரூபாய்க்கு மேலே சஸ்டைன் ஆகணும். இதுதான் லாஜிக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நூறுரூபாய்க்கு கீழே தொண்ணூறு வருது அப்படின்னா எஸ்எல்ல வந்து வெளியே வந்துடணும். ஸோ அகைன் வந்து நூறுரூபாய்க்கு மேலே போகும்போது நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே இன்னொரு மிஸ்டேக் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த நூறுரூபாய்க்கு கீழே வந்துச்சுன்னா ஐம்பது ரூபாயில் ஒரு லாட் ஆட் பண்ணுறது, இருபத்தஞ்சு ரூபாயில் வந்து லாட் லாட்டை வந்து ஆட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஆவரேஜ் பண்ணும்போதும் நிறைய வந்து லாஸஸ் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ட்ரேட் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஏன் இந்த கால் ஆப்ஷனை நம்ம எடுத்தோம், ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் அமையல, ஸோ அப்போ நம்ம எஸ்எல், ஸோ அந்த எஸ்எல்லை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கணும். நிறைய பேரால் அந்த எஸ்எல்லை வந்து ஏற்றுக்க முடியறதில்ல. ஸோ அதே மாதிரி ப்ராஃபிட் வந்தாலுமே அது வந்து கிரேடு இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் போகும், இன்னும் பத்து பாயிண்ட் போகும், இன்னும் இருபது பாயிண்ட் போகும் அப்படிங்கிற மாதிரி எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதும் நம்ம வந்து வந்த ப்ராஃபிட்டை வந்து நம்ம புக் பண்ணாமல் அப்படியே ஹோல்டு பண்ணுறதுனாலையும் அது வந்து நமக்கு லாஸ் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பையிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்ரிடே ப்ரீமியம் டிகே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து twenty two thousand eight hundred and nine hundred in between வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ இங்கே செட்டில்மெண்ட் படி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஸ்பாட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது, twenty two thousand எயிட் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் இதை வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty two thousand eight hundred அப்படிங்கிறத நான் வந்து ரவுண்ட் ஃபிகராக வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கோட கால் அண்ட் புட் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்கணும். ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்பைரி டேட்டு செவன்டீன்த்து, அதே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty two thousand eight hundred A T M அப்படிங்கிறதுனால ஸோ அந்த ஸ்ட்ரைக்கை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது இதோட ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்து இருக்குது. ஓகே, ஸோ புட் ஆப்ஷன் வந்து இரநூத்தி இருபது ரூபா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து கூட்டி பாருங்கள், ரெண்டு ஜீரோ இது ஒன்று ஐநூற்றி ரெண்டு ரூபா வந்து ப்ரீமியம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கால் அண்ட் புட்டு ரெண்டுமே சேர்த்துனோம்னா நமக்கு ஐநூற்றி ரெண்டு ரூபா வருது. ஸோ இந்த ஐநூற்றி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது end of the expiry market twenty two thousand eight ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ இந்த ப்ரீமியம் உங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பாருங்கள். ஸோ அந்த மாதிரி யோசித்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ரீமியம் இருக்கும்போது நீங்கள் இந்த ட்ரேடை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்கும்போது அது யாருக்கான மார்க்கெட் அப்படின்னா அது வந்து ஆப்வியஸ்லி செல்லர்ஸ்க்கான மார்க்கெட். இந்த இடத்துல பையருக்கு வேலையே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதை புரிஞ்சு ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து இந்த பெரிய லாஸ்லேருந்து வெளியே வர முடியும். ஓகேங்களா? ஸோ நான் லாஸ்ட் ஃபோர் டேஸாக அந்த ஹியூஜ் கேப் அப் நடந்த போது லாஸ்ட் ஃபோர் டேஸாக நான் இதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ப்ரீமியம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கிறதோட செல்லராக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி optionbuying பண்ணாலுமே உங்களுக்கு வந்து நிறைய எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இல்லை அப்படியும் இருந்தும் நீங்கள் வந்து ட்ரேடு எடுத்தே ஆகணும், கை அரிக்குது அப்படின்னா இது வந்து ட்ரேட் அடிக்ஷன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதையும் தாண்டி நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரிஸ்க்கும் மைண்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ twenty two thousand eight hundred near வந்து first five minute second five மினிட்டும் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து க்ளோஸ் ஆகுது. இந்த இடத்துல வந்து twenty two thousand eight hundred அப்படிங்கிறது எடுத்துக்கிறோம். ஸோ இப்படி எடுக்கும்போது இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஓடிஎம் ஸ்ட்ரைக்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஒரு ஓடிஎம் ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ ஏன் ஓடிஎம் சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் அதையும் வந்து சொல்கிறேன். இதில் வந்து nifty அண்ட் சென்செக்ஸ் ரெண்டுமே வச்சு உங்களுக்கு எக்ஸாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது ஒன்று மார்க்கெட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் போகணும், அதே மாதிரி எயிட் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வந்து செல் வரணும். ஸோ இது ரெண்டுத்தில் வந்து ஏதாச்சும் ஒன்று நடக்கும். மார்க்கெட் வந்து இங்கேருந்து வந்து மேலே போச்சுன்னா எனக்கு நைன் ஹண்ட்ரட் போகும்போது இது வந்து ஓடிஎம் ஆனது ஏடிஎம்மாக மாறும். இன்கேஸ் சப்போஸ் மார்க்கெட் வந்து கீழே வருது அப்படின்னா இந்த செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓடிஎம்மாக இருந்தது ஏடிஎம்மாக வந்து மாறணும். ஓகேங்களா? ஸோ நான் ரெண்டு ஸ்ட்ரைக் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. இப்போ nifty வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடை நான் வந்து பேஸ் பண்ணி ஏடிஎம்மாக எடுத்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஓடிஎம் கால் ஆப்ஷனையும் அதே மாதிரி ஓடிஎம் புட் ஆப்ஷன் அப்படிங்கிறதும் நான் வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணி இதில் வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை வந்து நான் பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து நான் ஓடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து கொடுக்குறேன். ஓகே, அதாவது twenty two thousand seven hundred அப்படிங்கிறத நான் வந்து கொடுத்துக்கிறேன். கால் ஆப்ஷனுக்கு வந்து ஓடிஎம் வந்து twenty two thousand nine hundred அப்படிங்கிறத நான் வந்து கொடுத்துக்கிறேன். இது வந்து ஓடிஎம் கால். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். இந்த டைமிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நைன் ஃபிஃப்டீன் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், ஓடிஎம் புட் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கும் ஓடிஎம் கால் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கும் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ சப்போஸ் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா நமக்கு இந்த புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பை ஆகிருந்திருக்கணும். அதாவது twenty two thousand seven hundred put option வந்து பை ஆகிருக்கணும். Twenty two thousand seven hundred call வந்து பார்த்திங்கன்னா செல் ஆகிருக்கணும். இங்கே சேல் கால் மட்டும்தான் செல் ஆகிருக்குது, ஆனால் புட்டு வந்து பை ஆகலை. இது வந்து செவன் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்குக்கு. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand nine hundred base பண்ணி எடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃபைவ் மினிட்ல வந்து கால் ஆப்ஷன் பை ஆகிருக்குது, புட் ஆப்ஷன் வந்து செல் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி மூணு, பை ப்ரைஸ் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எஸ்எல் வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் வந்து கொடுத்துருக்குது. டார்கெட் வந்து ஹிட் ஆனதுமே டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு வந்து கால் ஆப்ஷனில் காட்டுது. ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷனோட டார்கெட் ஹிட் ஆனதுமே இந்த இடத்துல டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது காட்டுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஸோ அதே கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் அகைன் வந்து நமக்கு பை ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மறுபடியும் மார்க்கெட் ஏறிட்டு கீழே வந்து மறுபடியும் பை ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் கிளியராக உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இந்த கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்லு வந்து கிரியேட் ஆகிருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பை கிரியேட் ஆகிருக்குது put option twenty two thousand seven ஹண்ட்ரடில். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து கால் ஆப்ஷனில் வந்து பாருங்கள். ஸோ கால் ஆப்ஷன்லேயும் வந்து நமக்கு வந்து twenty two thousand nine hundred buy ஆகுது. அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணியும் நம்ம வந்து ஒரு ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஓகே, புட் ஆப்ஷன் வந்து செல் ஆகுது, கால் ஆப்ஷன் வந்து பை ஆகுது. ஸோ இங்கேருந்து வந்து டார்கெட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்குது. செல் டார்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஏன் இந்த ட்ரேடை வந்து எடுக்கிறீங்க, ஸோ டார்கெட் எவ்வளோ போகும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் தெரிஞ்சால் மட்டும் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும். தவிர ஸோ இது தெரியாமல் ஏதோ கூட்டம் போக்கில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து வாங்குகிறோம் மார்க்கெட்டை. இப்போ நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க மார்க்கெட் இங்கேருந்து மேலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பை பண்ணுவீங்க, கொஞ்சம் தூரம் போகும், மறுபடியும் என்ன ஆகும், கீழே வரும். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவீங்க, புட் ஆப்ஷனை வந்து பை பண்ணுறது. ஸோ புட் ஆப்ஷனை பை பண்ணும்போது அது என்ன ஆகும், அதுவும் வந்து எஸ்எல் வந்து அடிக்கும். ஒரு ப்ராப்பரான ட்ரேடு வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிஃபோர் that market வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது, அந்த எந்த ப்ரைஸுக்கு மேலே நம்ம வந்து பை பண்ணலாம். இப்போ நான் வந்து ஓடிஎம் கால் ஆப்ஷன் வந்து ஏன் பை பண்ண சொல்கிறேன் அப்படின்னா ப்ரீமியம் ரொம்ப அதிகமாக இருக்குது, மார்க்கெட் கண்டிப்பாக ஏதோ ஒரு டைரெக்ஷன் வந்து மொமெண்டம் வந்து கொடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்று வந்து ஓடிஎம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஓடிஎம் ப்ரைஸ் ஆனது நமக்கு ஏடிஎம் ஆகும்போது என்ன ஆகும், பிபி கிட்ட வந்து வரணும். இந்த பிபி அப்படிங்கிறது நம்ம வந்து டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனுக்கு நம்ம வந்து டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுவே செல் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆர்சி ஐடிஎம்மோட பிஇபி. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல்லேருந்து செல் ஆகும்போது இங்கேருந்து டார்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஇபி லெவல் வந்து கொடுத்துக்கிறோம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மீட் ஆகிற இடம் வந்து இந்த பிஇபியில், அதாவது ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ ஏடிஎம்மோட மீட்டிங் பாயிண்ட் அப்படின்வாங்க. ஓகே, ஸோ ஏன் ஏடிஎம்மோட மீட்டிங் பாயிண்ட் அப்படின்னா இப்போது இந்த twenty two thousand eight hundred அப்படிங்கிறது போகுது. நான் இந்த டைமில் நான் என்ன எடுத்திருந்தேன், twenty two thousand nine hundred O T M call ஆப்ஷனும் அதே மாதிரி ஐ அப்போ ஓடிஎம் கால் ஆப்ஷன் அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து என்ன ஆகும், ஐடிஎம் புட்டாக மாறும். ஓகேங்களா? அப்போ ஓடிஎம் கால் ஆப்ஷன் வந்து பாருங்கள் இங்கே பை ஆகுது. ஸோ அதே ஐடிஎம் புட் ஆப்ஷன் என்ன ஆகுது, இந்த இடத்துல வந்து செல் ஆகுது. அப்போ ரெண்டுமே வந்து மீட் ஆகிற இடம். ஓகேங்களா? ஓடிஎம் காலும் ஏ ஐடிஎம் புட்டும் வந்து ரெண்டுமே மீட் ஆகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand nine hundred அப்படிங்கிற ஸ்பாட். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து மீட் ஆகும்போது இந்த கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் வந்து ரெண்டுமே மீட் ஆகணும். ஸோ இப்போ சென்செக்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து டிலைட் டேட்டாவாக கிடைக்கும். ட்ரேடிங் வியூவில் வந்து சூஸ் பண்ணுறதோட உங்களோட ப்ரோக்கர் டெர்மினலில் ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து சென்செக்ஸ் எங்கே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸும் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சென்செக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து க்ளோசிங் வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நான் வந்து என்ன பண்ணுறேன், சென்செக்ஸ் ஆவரேஜாக ஒரு நாளைக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு மொமெண்டம் வந்து இருக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், twenty seventy five thousand three ஹண்ட்ரடும் அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா seventy four thousand seven ஹண்ட்ரடும் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். Seventy four thousand seven hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மாக நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதில் இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் பை ஆகிற மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ அப்போது நான் வந்து இதில் செட்டிங்ஸில் போயிட்டு இந்த இடத்துல nifty க்கு பதிலாக வந்து நான் வந்து பிஎஸ்எக்ஸ் சென்செக்ஸ். ஓகேங்களா? ஸோ அதோட எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த்து.
ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து seventy four thousand seven hundred அப்படிங்கிறத நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்டர்வல் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடாக நான் கொடுத்துக்கிறேன். ஆவரேஜாக த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மொமெண்டம் இருக்கிறதுனால ஸ்டாப் லாஸ் வந்து நான் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நான் இதில் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி ப்ளேஸ் பண்ணும்போது இதில் நமக்கு ஏதாச்சும் என்ட்ரி வந்து கிடச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகே, ஸோ இதில் நமக்கு எந்த பை சிக்னலும் வந்து நமக்கு கிரியேட் ஆகலை இதில். ஓகேங்களா? ஸோ அதுவே வந்து நான் seventy five thousand three hundred நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். செட்டிங்ஸில் போயிட்டு பிஎஸ்எக்ஸ் கொடுத்துக்கோங்க, பிஎஸ்எக்ஸு சென்செக்ஸுக்கு. ஸோ எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்த் வந்து கொடுத்துக்கிறேன். அதுவே நமக்கு வந்து seventy five thousand three hundred அப்படிங்கிறது நான் வந்து கொடுத்துக்கிறேன். இன்டர்வல் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு இதில் வந்து பைசல் சிக்னல் வந்து கிரியேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ஃபைவ் மினிட்லேயே வந்து நமக்கு பை சிக்னல் வந்து கொடுத்துருக்குது. இதுக்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நல்லா ஒரு மொமெண்டம் வந்து கொடுக்குது. அகைன் வருது, கீழே வருது. ஸோ இங்கே வந்து பை ஆகுது, இங்கேருந்து மேலே போகுது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல்லு கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் வந்து எவ்வளோ இன்ட்ராடேல மொமெண்டம் வந்து கொடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நம்ம வந்து seventy four thousand seven hundred நம்ம வந்து ஏன் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, மார்க்கெட் இங்கேருந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் டவுன் ஆச்சுன்னா நமக்கு இது வந்து மீட் ஆகணும் இந்த இடத்துல. ஸோ இதுவே வந்து பை ஆகுற கண்டிஷனில் நம்ம வந்து ஓடிஎம் பாயிண்ட் வந்து seventy five thousand three hundred அப்படிங்கிறது நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இது வந்து seventy five thousand three hundred அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா I T M put option, O T M call ஆப்ஷனும் வரும். ஓகேங்களா? பைக் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸும் செல்லுக்கு வந்து செவன்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸும் வந்து நமக்கு டார்கெட் வந்து கொடுக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்த நெக்ஸ்ட் ட்ரேடும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகுது. பை சிக்னல் கிரியேட் ஆனதுமே நமக்கு வந்து ஒரு நூறு பாயிண்ட் வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. நானூற்றி பத்தொ நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா பை ப்ரைஸு, டார்கெட் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா, எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா வந்து எஸ்எல் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கரெக்டான ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணி இதில் தான் நம்ம ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களால் ஒரு கரெக்டான இந்த ட்ரேட் நம்ம வந்து ஏன் எடுக்கிறோம் அப்படிங்கிறத ரீசன் தெரியணும். அதே மாதிரி சப்போஸ் உங்களுக்கு அகைன்ஸ்டாக போகுது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இந்த இடத்துல வந்து நான் செல் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ அப்போ இது வந்து இமீடியட்டாக ஸ்டாப் லாஸில் வெளியே வரணும். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா நம்ம செல் பண்ணுறதே வந்து இந்த லைனுக்கு கீழே இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து செல் பண்ணுறோம். ஸோ இது வந்து மறுபடியும் என்ன ஆகுது, அகேன்ஸ்டாக மேலே வந்துடுது. ஸோ அப்படி வரும்போது இமீடியட்டாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபுல் டார்கெட்டுக்கு வந்து வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஸோ நம்ம க்ளோசிங் வந்து இந்த லைனுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆச்சுனாவே இமீடியட்டாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ நம்மளோட லாஜிக்கே வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த லைனுக்கு கீழே இருக்கும்போது நம்ம வந்து ஒரு செல் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த லைனுக்கு மேலே இருக்கும்போது நம்ம பை பண்ணணும். டார்கெட் வந்து இந்த பிஇபி லெவல் அப்படிங்கிறது டார்கெட்டாக இருக்கும். ஸோ இதுபடி நமக்கு நடந்ததுன்னா மட்டும்தான் நம்ம ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். சப்போஸ் அகேன்ஸ்டாக போகுது அப்படின்னா இமீடியட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரேட் செட்டப்போட ட்ரேட் பண்ணுங்கள். டிசிப்ளின் டிசிப்ளினாக வந்து பண்ணுங்கள். அடிக்டடாக வந்து பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ட்ரேடு எடுத்தே ஆகணும், எவ்வளோ இது இருந்தாலும் ப்ரீமியம் இருந்தாலும் பரவாயில்ல, விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து ஓடாதீங்க மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க, ப்ராப்பராக பண்ணுங்கள். அதே மாதிரி ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி விட்டதை வந்து இன்றைக்கே பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் எடுத்தீங்கன்னா அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ட்ரேடு எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ட்ரேடு ஏன் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் இதை எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ரீசனை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா எடுங்க. ஓகேங்களா? ஸோ வித்தவுட் எந்த லாஜிக்குமே இல்லாமல் வெறும் கேண்டில்ஸை பார்த்துட்டு ஓகே க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சு எடுத்துடலாம் என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டு ட்ரேட் எடுக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே எப்படி நமக்கு வந்து மந்த்லியில் ஃப்யூச்சர் லெவல் இருக்குதோ அதே மாதிரி வீக்லியிலும் ஃப்யூச்சர் இருக்குது. அந்த ஃபியூச்சர் வீக்லி ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து மார்க்கெட்டோட டைரெக்ஷனும் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இதெல்லாம் தெரியாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாஸஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். சாட்டர்டே சண்டே வந்து கிளாஸஸ் வந்து இருக்கும். எவ்ரிடே டவுட் செஷன்ஸ் இருக்கும். இண்டிகேட்டரும் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் அக்சஸ் வந்து இருக்கும் கோர்ஸ் ஃபீஸ்க்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் கே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.